வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
நிமலராஜனுக்கு நீதி கோரி யாழில் விசாரணை அறிக்கை விநியோகம். ஜனாதிபதி வழங்கிய கால அவகாசம் இன்றுடன் நிறைவு. சாதகமான பதில் கிடைக்காவிட்டால் பாரிய போராட்டம் வெடிக்கும், எச்சரிக்கும் மன்னார் மக்கள். மணற்கடத்தலை தடுக்க முயற்சித்தவர்களுக்கு அச்சுறுத்தல். வாடிகளுக்கு தீ வைத்து அராஜகம். கற்கோவளத்தில் பதற்றம். மன்னார் காற்றாலை விவகாரம் நடைபயணத்தை நிறைவு செய்த முல்லைத்தீவு இளைஞர்கள். ஆயுத கடத்தல் தலைவராக சம்பத் மனம்பேரி, விசாரணைகளில் திடுக்கிடும் தகவல். பஸ்களில் அலங்கார பொருட்கள் பொருத்த தடை. யாழில் பிறந்து நான்கு நாட்களேயான ஆண் குழந்தை பரிதாபமாக உயிரிழப்பு. காலில் காயத்திற்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர் தலையில் ஏற்பட்ட காயத்தால் மரணம். ட்ரம்பின் ஆதரவாளரை சுட்டுக் கொன்றவர் சிக்கினார். இந்தியாவில் உள்ள அமெரிக்க ஆஸ்திரேலிய தூதரகங்களை தாக்க சதித்திட்டம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
படுகொலை செய்யப்பட்ட நிமலராஜனுக்கு நீதி கோரிய விசாரணை அறிக்கை யாழ் ஊடக அமைய ஊடகவியலாளர்களினால் யாழ் நகரில் விநியோகிக்கப்பட்டது. யாழ் ஊடக அமைய தலைவர் செல்வகுமார் தலைமையில் சக ஊடகவியலாளர்களால் இன்றைய தினம் காலை யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலையம் அதனை சூழவுள்ள பகுதிகளில் விசாரணை அறிக்கை விநியோகிக்கப்பட்டது. கடந்த இரண்டாயிரமாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் திகதி யாழ்ப்பாணத்தில் ஊரடங்கு சட்டம் அமுலில் இருந்த வேளை நிமலராஜன் வீட்டினுள் புகுந்து துப்பாக்கிதாரிகள் அவர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டதுடன் வீட்டினுள் கைக்குண்டு வீசியும் தாக்குதல் மேற்கொண்டனர். இந்த தாக்குதல் சம்பவத்தில் நிமலராஜன் படுகொலை செய்யப்பட்ட நிலையில் அவரது தந்தை, தாய் மற்றும் மருமகன் ஆகியோர் காயங்களுக்கு உள்ளாகியிருந்தனர். நிமலராஜன் படுகொலைக்கு கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக நீதியின்றி நிலைத்து வரும் நிலையில் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்காக தொடர்ந்தும் யாழ் ஊடக அமையம் குரல் கொடுத்து வருகின்றது. மன்னாரில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற காற்றாலை மின்கோபுரங்கள் குறித்து துரித நடவடிக்கை எடுப்பதாக ஜனாதிபதியால் வழங்கப்பட்ட ஒரு மாத காலக்கெடு இன்றுடன் நிறைவடைகின்ற நிலையில் ஜனாதிபதியின் சாதக பதிலை தாம் எதிர்பார்த்துள்ளதாக மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை மார்க்கஸ் அடிகளார் தெரிவித்துள்ளார். மன்னாரில் காற்றாலை கனியமண் அகழ்விற்கு எதிரான போராட்டம் நேற்று நாற்பத்தோராவது நாளாக இடம்பெற்று வருகின்ற நிலையில் நேற்று இடம்பெற்ற விசேட ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், மன்னாரில் முன்னெடுக்கப்படவுள்ள காற்றாலை மின்கோபுரங்கள் அமைப்பது குறித்து முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டம் தொடர்பாக ஜனாதிபதியால் ஒரு மாத காலக்கெடு வழங்கப்பட்டுள்ளது. குறித்த காலக்கெடு இன்றுடன் முறிவடைகிறது.
ஜனாதிபதியின் அலுவலகத்திலிருந்து எமது போராட்டத்தின் பலனாக நல்ல முடிவு வரும் என எதிர்பார்த்து காத்திருந்தோம். இதுவரை எந்த முடிவுகளும் ஜனாதிபதியிடம் இருந்து எமக்கு கிடைக்கவில்லை. பல தடவைகள் நாங்கள் மன்னார் மாவட்ட செயலகத்துடன் தொடர்பு கொண்டு கடந்த முப்பது நாட்களுக்கு மேலாக நடந்த செயற்திட்டங்கள் குறித்து கேட்டறிந்ததோடு எமக்கு எவ்வித தகவல்களும் வழங்கப்படாமை குறித்து தெரிவித்தோம். எனினும் தமக்கு எவ்வித அறிவித்தல்களும் கிடைக்கவில்லை என்ற பதில் எமக்கு கிடைத்தது. நாங்கள் முக்கிய மூன்று கோரிக்கைகளை ஜனாதிபதிக்கு முன்வைத்தோம். புதிதாக அமைக்கப்பட்டு வரும் நான்கு காற்றாலைகள், மேலும் அமைக்கப்படவுள்ள பத்து காற்றாலை வேலைத்திட்டங்களும் உடன் நிறுத்தப்பட்டு குறித்த திட்டம் வேறு இடத்திற்கு மாற்றப்பட வேண்டும். மன்னார் மாவட்டத்திலிருந்து கனிய மணல் அகழ்வு முன்னெடுக்கப்படக்கூடாது, தடை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையையும் மன்னாரில் ஏற்கனவே முன்னெடுக்கப்பட்ட காற்றாலை திட்டத்தில் ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் உடன் நிவர்த்தி செய்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு துயரங்களிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்ற மூன்று கோரிக்கைகளையும் நாங்கள் போராட்ட குழு சார்பாக ஜனாதிபதியிடம் குறித்த மூன்று கோரிக்கைகளையும் முன்வைத்தோம். தற்போது குறித்த போராட்டம் நாற்பத்தோரு நாளை கடக்கின்றது. இதுவரை அரசு தரப்பிலிருந்து எங்களுக்கு சாதகமான பதில் எதுவும் கிடைக்கவில்லை. இது நாட்டிற்கான போராட்டம். நாட்டில் வாழ்கின்ற அனைத்து மக்களும் சம உரிமையுடன் வாழ வேண்டும் என்பதற்கான போராட்டம். எங்களுடைய கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். எங்களுடைய கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு உரிய முறையில் உறுதிமொழி தந்தால் இப்போராட்டம் கைவிடப்படும். நாட்டின் அபிவிருத்திக்கு ஒத்துழைப்பு வழங்கவும் நாங்கள் தயாராக உள்ளோம். காற்றாலை திட்டத்திற்கு நாங்கள் எதிர்ப்பு இல்லை. ஆனால் மன்னார் மாவட்டத்தில் மக்களின் வாழ்வாதாரத்தையும் வாழிடத்தையும் பாதிக்கின்ற எந்த திட்டமும் எமக்கு வேண்டாம். எனவே அரசாங்கம் எமது கோரிக்கைகளை ஏற்று செவிசாய்க்க வேண்டும். இல்லை என்றால் எமது போராட்டம் வேறு திசைகளில் விரிவடையும். மன்னார் மாவட்டம் ஒரு போர்க்களமாக மாற்றமடையும் என்பதை இந்த அரசிற்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். இந்த போராட்டம் அரசாங்கத்திற்கு எதிரான போராட்டமும் இல்லை, அரசினுடைய கட்சிக்கு எதிரானதும் இல்லை. மாறாக எமது உரிமைக்கான போராட்டமாக அமைந்துள்ளது. எமது வாழ்விடங்களையும் வளங்களையும் பாதுகாப்பதற்கான ஒரு உயர போராட்டமாக அமைந்துள்ளது என அவர் மேலும் தெரிவித்தார். சட்டவிரோத மணற்கடத்தலை தடுக்க முயற்சித்த காரணத்தினால் கற்கோவளத்தில் மீனவ வாடிகள் அடுத்துடைக்கப்பட்டு தீ வைக்கப்பட்ட சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. மணற்கடத்தல்காரர்களினால் மேற்கொள்ளப்பட்ட வெறியாட்டத்தில் மீனவர் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் ஒரு மீனவர் காயமடைந்துள்ளார். நேற்று வெள்ளிக்கிழமை மாலை இடம்பெற்ற இச்சம்பவத்தில் அதே இடத்தை சேர்ந்த இரு பிள்ளைகளின் தந்தையான வசந்தகுமார் என்பவர் பலத்த காயமடைந்த நிலையில் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் அனைவரையும் கைது செய்யும் வரை கடற்றொழில் மறிப்பு போராட்டத்தை குறித்த பகுதி மீனவர்கள் முன்னெடுத்திருந்தனர். இச்சம்பவத்தை அடுத்து பாதிக்கப்பட்ட மீனவர்கள் மற்றும் பிரதேச மக்கள் இணைந்து சட்டவிரோத மணற்கடத்தல் செயற்பாட்டினை உடனடியாக நிறுத்த நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் சந்தேக நபர்களை கைது செய்யுமாறு வலியுறுத்தியும் தமது பாதுகாப்பை உறுதிப்படுத்த கோரியும் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். சம்பவ இடத்திற்கு சென்ற பருத்தித்துறை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதுடன் குற்றம் இடம்பெற்ற இடத்திற்கு போலீஸ் பாதுகாப்பு ஏற்படுத்தியுள்ளனர். குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் அப்பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமரா பதிவுகளின் அடிப்படையில் ஏனையவர்களையும் கைது செய்ய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் பருத்தித்துறை போலீஸ் பொறுப்பதிகாரி தெரிவித்தார். மன்னார் காற்றாலை போராட்டத்திற்கு ஆதரவாக முல்லைத்தீவு இளைஞர்கள் இருவர் மன்னார் நோக்கி நடைப்பயணத்தை ஆரம்பித்த நிலையில் குறித்த இருவரும் நேற்று மாலை மன்னாரை வந்தடைந்தனர். மன்னார் பகுதியில் அமைக்கப்பட உள்ள காற்றாலைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் முகமாக முல்லைத்தீவு மாவட்டத்தின் முள்ளிவாய்க்காலில் இருந்து இரண்டு இளைஞர்கள் நடைப்பயணம் ஒன்றை கடந்த புதன்கிழமை ஆரம்பித்தனர். குறித்த இருவரும் முல்லைத்தீவில் இருந்து கால்நடையாக செல்வதோடு துண்டு பிரசுரங்களை வீதியோரங்களில் உள்ள வர்த்தக நிலையங்கள் மற்றும் பொதுமக்களுக்கு வழங்கி வந்தனர். இந்த நிலையில் குறித்த இரு இளைஞர்களும் நேற்று மாலை ஆறு மணி அளவில் மன்னார் தள்ளாடி சந்தியை வந்தடைந்தனர். இந்த நிலையில் இரு இளைஞர்களையும் மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை எஸ் மார்க்கஸ் அடிகளார் மற்றும் மன்னார் நகரில் போராட்டத்தை முன்னெடுத்து வரும் மக்கள் மற்றும் இளையோர் ஒன்றிணைந்து வரவேற்றனர். பின்னர் தள்ளாடி சந்தையிலிருந்து மன்னார் பஜார் பகுதி வரை குறித்த குழுவினர் நடைபயணமாக வருகை தந்து காற்றாலைக்கு எதிரான துண்டு பிரசுரங்களை பஜார் பகுதியில் உள்ள வர்த்தக நிலையங்களுக்கு விநியோகித்தனர். கெஹல்பத்திர பத்மேவின் ஐஸ் போதைப் பொருள் உற்பத்தி தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் சம்பத் மனம்பேரி போதைப்பொருள் உற்பத்தி நடவடிக்கையின் தலைவராக மாத்திரமல்லாமல் ஆயுத கடத்தல் வலையமைப்பின் தலைவராகவும் செயற்பட்டதாக போலீசாரின் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் சம்பத் மனம்பேரிக்கு சொந்தமான நிலத்தில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த கைக்குண்டுகள் உட்பட பல ஆயுதங்கள் ஏற்கனவே போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இவ்வாறு கைப்பற்றப்பட்ட கைக்குண்டுகள் உட்பட பல ஆயுதங்கள் பாதாள உலக குழுக்களுக்கு சொந்தமானவை என்றும் போலீசாரால் நம்பப்படுகிறது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கண்டுபிடித்து கைது செய்ய போலீசார் தீவிர விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். மேலும் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் சம்பத் மனம்பேரியுடன் தொடர்புடைய நபர்களின் வீடுகளும் போலீசாரினால் ஆய்வுக்கு உட்படுத்தப்படுகின்றதாக தெரிவித்துள்ளனர். இதற்கிடையில் கெஹல்பத்திர பத்மியுடன் நெருங்கிய தொடர்பை வைத்திருந்த கம்பகா குற்றப்புலனாய்வு பிரிவில் இணைக்கப்பட்ட போலீஸ் அதிகாரியொருவரும் அண்மையில் குற்றப்புலனாய்வு அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. பயணிகள் பஸ்களில் அலங்கார பொருட்களை பொருத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் இரண்டாம் தேதியன்று பயணிகள் பஸ்ஸில் அலங்கார பொருட்களை பொருத்துவதற்கு அனுமதித்து சுற்றறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டிருந்தது. மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தினால் இந்த சுற்றறிக்கை வெளியிடப்பட்டிருந்தது. ஆனால் குறித்த சுற்றறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் ஒன்பதாம் திகதியுடன் ரத்து செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. யாழில் பிறந்து நான்கு நாட்களேயான ஆண் குழந்தை ஒன்று பரிதாபமாக உயிரிழந்துள்ளது. குறித்த சம்பவமானது நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளது. நவாலி தெற்கு மானிப்பாய் பகுதியைச் சேர்ந்த கவிநாத் பூஜிதா என்ற தம்பதிகளின் முதல் குழந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த குழந்தை கடந்த ஏழாம் திகதி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் பிறந்துள்ளது. இவ்வாறு பிறந்த குழந்தை நேற்று முன்தினம் திடீரென உயிரிழந்துள்ளது. குழந்தையின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். சாட்சிகளை மானிப்பாய் போலீசார் நெறிப்படுத்தினர். உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. காலில் ஏற்பட்ட காயத்திற்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட ஒருவர் மேலதிக சிகிச்சைக்காக கராப்பட்டிய மருத்துவமனைக்கு மாற்றப்பட்ட சில மணி நேரங்களுக்கு பிறகு தலையில் ஏற்பட்ட பலத்த காயங்களால் உயிரிழந்தார். முன்னதாக பத்தேகமவை சேர்ந்த ஓவியரும் இரண்டு பிள்ளைகளின் தந்தையுமான உபுல் துஷார முழங்காலுக்கு கீழே உள்ள காயங்களுக்கு சிகிச்சை பெறுவதற்கு பத்தேகம பிரதேச மருத்துவமனையில் முதலில் அனுமதிக்கப்பட்டார். பின்னர் அவர் மேலதிக சிகிச்சைக்காக கராப்பட்டிய போதனா மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார். அவரை ஏற்றி சென்ற ஆம்புலன்ஸ் கராப்பட்டியவை அடைந்த நேரத்தில் அவர் மயக்கமடைந்தார். உடனடியாக அவர் தீவிர சிகிச்சை பிரிவுக்கு கொண்டு செல்லப்பட்ட போதும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். பிரேத பரிசோதனை செய்த சட்ட மருத்துவ அதிகாரி மதுவந்தி ஜெயசிங்க தலையில் ஆபத்தான காயங்கள் மற்றும் உடலின் பல பகுதிகளில் ஏற்பட்ட அதிர்ச்சியே மரணத்திற்கு காரணம் என்பதை கண்டறிந்தார். இந்த நிலையில் நடத்தப்பட்ட மரண விசாரணையின் போது மீபாவல என்ற இடத்தில் வந்து கொண்டிருந்த போது நோயாளி ஆம்புலன்ஸின் பின்புற கதவு வழியாக குதித்ததாக ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் போலீசாரிடம் வாக்குமூலம் வழங்கியுள்ளனர். எனினும் நோயாளி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுகின்ற போது இந்த விடயத்தை ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் போலீசாரிடம் தெரிவிக்கவில்லை. இதனையடுத்து தென்மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் சம்பவம் குறித்து முறையான விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளார்.
இனி சர்வதேச செய்திகள்.
கடந்த புதன்கிழமை அமெரிக்காவின் உட்டாவில் உள்ள ஒரு பல்கலைக்கழகத்தில் உரை நிகழ்த்தி கொண்டிருந்த போது சுட்டுக் கொல்லப்பட்ட இளம் அரசியல் ஆர்வலர் சார்லி கிர்க் கொலை செய்யப்பட்ட வழக்கில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கிர்க்கை சுட்டுக் கொன்ற பிறகு தப்பி செல்லும் சந்தேக நபரின் காணொலியை வெளியிட்ட எஃப் பி ஐ சந்தேக நபரை கைது செய்வதற்கு வழிவகுக்கும் தகவல்களுக்கு ஒரு லட்சம் டாலர் பரிசு வழங்குவதாக முன்னர் அறிவித்திருந்தது. துப்பாக்கி சூட்டில் பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் அதிக சக்தி வாய்ந்த துப்பாக்கியும் பல்கலைக்கழகத்திற்கு அருகிலுள்ள ஒரு காட்டுப் பகுதியிலிருந்து அந்நாட்டு காவல்துறையினரால் மீட்கப்பட்டது. உட்டாவில் உள்ள ஒரு பல்கலைக்கழகத்தில் உரை நிகழ்த்தி கொண்டிருந்த போது முப்பத்தொரு வயதான சார்லி கிர்க் கழுத்தில் சுடப்பட்டார். கிர்க்கின் உடல் வியாழக்கிழமை மதியம் ஏர்ஃபோர்ஸ் டூவில் ஹிர்க் தனது குடும்பத்தினருடன் வசித்து வந்த அரிசோனாவிற்கு கொண்டு செல்லப்பட்டது. அடுத்த வார இறுதியில் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படும் கிர்க்கின் இறுதி சடங்கில் கலந்து கொள்ள திட்டமிட்டுள்ளதாக ஜனாதிபதி ட்ரம்ப் மற்றும் துணை ஜனாதிபதி ஜே டி வான்ஸ் இருவரும் தெரிவித்துள்ளனர். இந்தியாவின் சென்னை பூந்தமல்லியில் உள்ள தேசிய புலனாய்வு முகவர் அமைப்பு சிறப்பு நீதிமன்ற அழைப்பாணை ஒன்றை இலங்கையிலுள்ள பாகிஸ்தான் தூதரகத்தில் கடமை புரியும் அதிகாரியொருவருக்கு அனுப்பியுள்ளது. சென்னையில் உள்ள அமெரிக்க தூதரகம் மற்றும் பெங்களூரில் உள்ள இஸ்ரேல் தூதரகம் ஆகியவற்றை தாக்கி சதி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டே குறித்த பாகிஸ்தான் தூதரக அதிகாரிக்கு அழைப்பாணை அனுப்பியுள்ளது. தற்போது இலங்கையில் உள்ள பாகிஸ்தான் தூதரகத்தில் பணிபுரிந்து வரும் குறித்த அதிகாரி அக்டோபர் மாதம் பதினைந்தாம் தேதி அன்று நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. குறித்த பாகிஸ்தான் அதிகாரி அமீர் சுபைர் சித்திக் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். இவர் பாகிஸ்தான் நாட்டின் கராச்சி நகரை சேர்ந்தவர் என்றும் தற்போது கொழும்பில் உள்ள பாகிஸ்தான் உயர்ஸ்தானிகர் ஆலயத்தில் விசா ஆலோசகராக பணிபுரிகிறார் என்றும் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த நபர் இந்தியாவிற்கு சதிவேலைகளை செய்வதற்காக இலங்கையை சேர்ந்த முகமது சாஹிர் ஹுசைன் என்ற நபரை இந்தியாவிற்கு அனுப்பியுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த சதித்திட்டத்தின் ஒரு பகுதியாக இந்திய பொருளாதாரத்தை சீர்குலைக்கும் நோக்கில் உயர்தரமான கள்ள நோட்டுகளும் புழக்கத்தில் விடப்பட்டுள்ளன. கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் சென்னை கியூ பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவு இந்த வழக்கை முதலில் பதிவு செய்தது. பின்னர் இது தேசிய புலனாய்வு முகவரமைப்பின் ஹைதராபாத் கிளைக்கு மாற்றப்பட்டது. அமீர் சுபைர் சித்திக் மீது இந்திய தண்டனை சட்டம் மற்றும் பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் ஆகியவற்றின் கீழ் குற்றவியல் சதி, இந்தியாவிற்கு எதிராக போரை தொடுப்பது, போலியான அல்லது கள்ள நோட்டுகளை பயன்படுத்துவது உள்ளிட்ட குற்றங்கள் சுமத்தப்பட்டுள்ளன. இந்த வழக்கில் முதல் குற்றவாளியான முகமது சாஹிர் ஹுசைன் ஏற்கனவே தண்டனை பெற்றுள்ளார். இந்த நிலையில் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் சித்திக் மீது தேசிய புலனாய்வு முகவரமைப்பு கூடுதல் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்தது. தற்போது அவர் விசாரணைக்கு ஆஜராகாமல் தலைமறைவாகிவிட்டதாக நீதிமன்றம் தெரிவித்துள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.